மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, யோக்கியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். இவங்க திருடுறாங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க ஏமாத்துறாங்க, இது எல்லாமே நமக்கு அமைகிற வாழ்க்கையை பொறுத்தது தான், வாய்ப்புகளை பொறுத்தது தான். மனுஷன் பிறக்கக்குள்ளேயே ஒரு குழந்தை வந்து இது நல்ல குழந்தை, இது கெட்ட குழந்தை, இது வந்து பொய் பேச போகுது, இது அயோக்கியனாக இருக்க போகுது, யோக்கியனாக இருக்க போகுதுன்னா எதுவுமே கிடையாதுங்க. எல்லா குழந்தையும் எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல், எந்த நல்ல பழக்கம்னா என்னன்னு தெரியாமல் தான் ஒரு குழந்தை பிறக்குது. ஆனால் அது நல்ல குழந்தையாகவும் கெட்ட குழந்தையாகவும் மாறுறது அதனுடைய சூழ்நிலைகளும் அதனுடைய பெற்றோர்களுடைய வளர்ப்பும் மட்டும்தான் காரணம். அதனால் நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னா எனக்கு தப்பு செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, கிடைச்சா நானும் அயோக்கியந்தான். இதை எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஒதுக்கப்படுகிறாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு, காரணம் கேட்காதே. காயப்படுத்துவதற்காகவே ஆயிரம் காரணங்களை உருவாக்கி வைத்திருப்பார்கள். அந்த பல காரணங்களை எண்ணி வேதனைப்படாதே. உன்னை வந்து உன்னுடைய உறவுகளாகட்டும், நட்புகளாகட்டும், இல்லை உனக்கு தெரிந்தவர்களாகட்டும், முதல்ல ஒரு நிலைமையில இருப்பாங்க. இப்போ ஒரு பெரிய நிலைமைக்கு போயிட்டாங்க. இல்லை அவங்களுக்கு நீங்கள் தேவையில்லை அப்படிங்கும்போது உங்களை ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஒதுக்கும்போது ஏன் என்ன ஒதுக்குனீங்க, நான் என்ன பண்ணேன், உங்களுக்கு நான் ரொம்ப நல்லா தானே எல்லாமே பண்ணியிருக்கேன் அப்படியெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கணுங்கிற தேவையே கிடையாது. ஏன்னா நம்மளை காயப்படுத்தணும், நம்மளை ரணப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பொய்யான காரணங்களெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாமல் ஒதுக்கப்படுகிற இடத்தில் ஒதுங்கி நின்று பின்னர் வெற்றி வீரராக மாறுங்கள். மூன்றாவது, நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே வாழ். அதை விட்டுட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே, உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே, நிமிர்ந்து நில். அழகான வார்த்தைகள். உனக்கு எப்படி உன் வாழ்க்கையை வாழணும், அது யாரையும் பாதிக்கலை அப்படின்னா அப்படியே வாழ்ந்துட்டு போ. இவங்க எய்த்த வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க அப்படியெல்லாம் யோசிக்காத. யாருக்காகவும் உன்னுடைய நேர்மையையும் தைரியத்தையும் விட்டு இறங்கி போகாதே. உன்னை மாற்றிக்கணும்னு தேவையில்லை. உனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் வரலாம், ஆயிரம் சோதனைகள் வரலாம், அதுக்கெல்லாம் மாற்றிக்கொள்ளாதே உன்னை. நீ நிமிர்ந்து நில். எப்போவுமே சரி, நேர்மையும் நீதியும் ஒரு நாள் ஜெயிக்கும். அதனால் நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படி வாழணுமே தவிர ஒரு போலித்தனமாக பிறரை மகிழ்ச்சிப்படுத்தணுங்கிறதுக்காக நீ வாழ்கிற வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது, அதில் சந்தோஷம் இருக்காது, நிம்மதியாக இருக்காது. நீ தனிமையில் இருக்கும்போது சிரிக்கிறது தான் உண்மையான சிரிப்பு. பிறருக்கு முன்னாடி சிரிக்கிறது உண்மையான சிரிப்பு கிடையாது. அதனால் நீ